அம்மாவின் கனவுகளை நனவாக்கும் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் ஜூலை ஏழு முதல்.
ஒரு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா என்பது ஒரு அற்புதமான அழகான ஒரு செயல். பனிரெண்டு ஆண்டுகள் ஒரு ஆலயத்திற்கு தொடர்ந்து சென்று இறைவனை மன மொழி மெய்களால் வழிபட்டால் என்னென்ன பலன் வருமோ அத்தனையும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை சேவித்த அடுத்த வினாடியே நமக்கு வந்து சேரும் என்ற ஒரு அற்புதமான பலனை தரக்கூடியது ஒன்று உண்டு அப்படின்னா அது இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா தான். அதனால்தான் மிக அழகாக இந்த யாகசாலையானது அமைக்கப்பட்டு சண்முகர் யாகசாலை அதனுடைய சர்வசாதகங்களாக விகாசரத்னா டாக்டர் சிவஸ்ரீ பிச்சை குருக்கள், சிவாகம கலாநிதி சிவஸ்ரீ செல்வம் பட்டர் தூத்துக்குடி, சிவாகம சிரோன்மணி சிவஸ்ரீ ராஜா பட்டர் திருப்பரங்குன்றம் இவர்களோடு ஸ்தானிக சிவாச்சாரியார்கள் சண்முகருக்கு உத்தம உத்தம பட்சமாக நாற்பத்தி ஒன்பது குண்டங்கள் சண்முகருக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சண்முகரினுடைய யாக குண்டங்களினுடைய அமைப்பே பார்ப்பதற்கு கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும். ஆறு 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 என்று முருகப்பெருமானுக்கு எப்படி அந்த ஆறு திருமுகங்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமானதோ அந்த ஆறு திருமுகங்களையும் மிக அழகாக வெளிப்படுத்தும் வண்ணமாக ஒவ்வொரு புறத்திலிருந்தும் ஆறு ஆறு குண்டங்களை அமைத்து அதை சுற்றியும் குண்டங்கள் அமைத்து ஜெயந்திநாதருக்கு இங்கே பஞ்சாக்னி குண்டங்களும் நடராஜ பெருமானுக்கு பஞ்சாக்னி குண்டங்களும் மற்ற பரிவார தெய்வங்களுக்கு பனிரெண்டு ஏகா அக்னி குண்டங்களும் இங்கே மிக அழகாக பன்னிரண்டு கால யாக பூஜையாக நடைபெற்றது. அந்த பனிரெண்டு கால யாக பூஜையினுடைய நிறைவானது தற்போது பூர்ணாகதியோடு யாகசாலையிலே நிறைவு பெற்று கடங்கள் அனைத்தும் ஆலயத்தை வலம் வர துவங்கிவிட்டது. இந்த கடங்கள் அனைத்தும் அந்தந்த விமானத்தை வந்து அடைந்து விமான பூஜை ஆன பிறகு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது இங்கே சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கின்றது. ஆறு படை வீடுகளிலே இரண்டாம் படை வீடாக விளங்கக்கூடிய நம்முடைய அழகான இந்த அற்புதமான செந்திலம்பதியில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகப்பெருமானை அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய திருப்புகழிலே திருச்செந்தூர் திருப்புகழாக பல அழகான திருப்புகழை நமக்கு எழுதி தந்து அருளி இருக்கின்றார். அதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்கும் வண்ணமாக ஆறு படை வீட்டையும் நாம் இந்த இடத்துல இருந்து நினைத்து முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று உய்யும் வண்ணமாக முதலில் தென்பரம் குன்றம் என்று அழைக்கப்படுகின்ற திருப்பரம் குன்றத்தினுடைய படை வீடு முருகப்பெருமான் மனம் செய்து தெய்வ யானையோடு எழுந்தருளி அருள் புரியக்கூடிய திருத்தலம் தென்பரம் குன்ற என்று அழைக்கப்படுகின்ற திருப்பரங்குன்றம். நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலே வரிசைப்படுத்திய வண்ணமாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா என்ற ஆறு ஆதாரங்களின் அடிப்படையிலே இந்த அழகான அறுபடை வீடுகளினுடைய அடிப்படையும் அமைந்திருக்கிறது. அதிலே முதல் படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருத்தலத்தில் அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த ஒரு திருப்புகழ் தற்போது முருகப்பெருமானுக்கு இங்கே விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இரண்டாம் படை வீடாக விளங்குவது திருச்செந்தில் என்று சொல்லக்கூடிய இந்த செந்திலம்பதி. இந்த செந்திலம்பதியிலே மூலஸ்தானத்திலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய செந்தில் ஆண்டவரை நாம் எது கேட்டாலும் எப்படி இல்லை என்று சொல்லாது வாரி வாரி வழங்குகின்ற வள்ளலாக விளங்குகின்றாரோ, அதே போல இந்த ஆலயத்திலே இன்னும் ஒரு மூலஸ்தானத்தாலே எழுந்தருளி அருள் புரியக்கூடியவர் சண்முகர். எல்லா முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலேயும் சண்முகரினுடைய வழிபாடு இருந்தாலும் இந்த திருச்செந்தூரிலே சண்முகருக்கு என விசேஷமான சிறப்பான வழிபாடுகள் உண்டு. இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சண்முகரை உலா சென்று வந்த சண்முகர் என்று கூட சொல்லலாம். ஒரு காலத்தில் போர்ச்சுகீசியர்களால் கடல் கொள்ளையாக எடுத்துச் செல்லப்பட்ட சண்முகரை இங்கிருந்து நகர விடாது முருகப்பெருமான் தடுத்து ஆட்கொண்டு அருளுகின்றார். கடலிலே கொந்தளிப்பு ஏற்படுகின்றது, கப்பல் அவங்களால நகர்த்த முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ அந்த கப்பலிலே இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், உள்ளே இருக்கிறது ஏதோ ஒரு தங்க விக்கிரகம்னு நினைச்சு நீங்க எடுத்துட்டு போறீங்க, ஆனா இந்த சண்முகருக்கு எத்தனையோ சிறப்புகள் உண்டு, இவர் நம்மளை இங்கிருந்து எடுத்துட்டு போக விட மாட்டார், நம்ம உயிரோட தப்பிக்கணும்னா இவரை இங்கே போட்டுட்டு போனாதான் உண்டுன்னு கடலிலேயே அந்த சண்முகரை போட்டு விட்டு சென்று விடுகின்றார்கள். அதன் பிறகு சண்முகர் இன்றி எப்படி ஆலயத்திலே இருப்பது என்று அனைவரும் மன வருத்தத்திற்கு உள்ளாகி மீண்டும் ஒரு சண்முகரை செய்யலாமா என்று யோசித்த போது முருகப்பெருமான் கனவிலே போய் காட்சி தந்து, நானே இருக்கிற போது ஏனப்பா இன்னொரு சண்முகரை செய்கிறீர்கள், நான் இருக்கிறேன், என்னை வந்து எடுத்துச் செல்லுங்கள் என கூறுகிறார். எங்க சுவாமி வந்து உங்களை எடுத்துட்டு போறது? கடல்ல இருக்கேன், கடல்ல போய் எப்படி தேடுறது? ஆனா சுவாமி அவர்களுக்கு சொல்லுகிறார், நான் எங்கே இருக்கின்றேனோ அந்த இடத்திலே எலுமிச்சம்பழம் மிதக்கும், மேலே கருடன் வட்டமிடும், அங்கேதான் நான் இருக்கிறேன், வந்து பாருங்கள் என்று சொல்ல அனைவரும் அங்கே சென்று தேடுகின்ற போது அங்கே இருந்த சண்முகரை மீண்டும் கொண்டு வந்து இங்கு வந்து வழிபட்டதாக இந்த ஆலயத்திலே ஒரு வரலாறு உண்டு. அப்போ மூலஸ்தானத்திலே இருக்கிற சண்முகர் உலா போய் வந்த மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆனந்தமாக அற்புதமாக இங்கே ஒரு சக்கரவர்த்தியாக வீற்றிருக்கக்கூடியவர் சண்முகர் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய ஆவணி மாசி திருவிழாவின் போது மும்மூர்த்திகளினுடைய ஸ்வரூபமாகவே இங்கே சண்முகர் காட்சி தருகின்றார். அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த திருப்புகழை நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு தலமாக சென்று முருகப்பெருமானை பாடி பரவி வழிபட்டு வந்த அருணகிரிநாத சுவாமிகள் இந்த செந்திலம்பதிக்கும் வருகின்றார். முருகப்பெருமான் அவருக்கு நடன தரிசனம் தந்து அருளினார்.
இந்த உலக மக்கள் அனைவரும் உய்வு பெற வேண்டும் என்று பொன்னம்பலத்திலே எப்படி நடராஜ பெருமான் ஆடி அருள் புரிந்தாரோ அந்த அம்பல கூத்தனை போன்ற தரிசனத்தை இங்கே அருணகிரிநாத சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் அருளினார். அதை நினைவு கூறும் வண்ணமாகத்தான் இன்றைக்கும் அந்த ஆவணி மாசி திருவிழாவின் போது மிக அழகாக சண்முகருக்கு சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி அப்படின்னு மூன்று அழகான சாத்திகள் நடைபெறும். அதனுடைய தத்துவம் மும்மூர்த்திகளினுடைய ஸ்வரூபமே இங்கு எழுந்தருளி இருக்கிற சண்முகர் என்பதனுடைய வெளிப்பாடுதான். சிவப்பு சாத்தி இருக்கிற போது பின்பக்கத்திலே நடராஜ பெருமானுடைய அலங்கார கோலத்திலே அவர் காட்சி தருவார். அது அருணகிரிநாதருக்கு காட்டி அருளிய காட்சி. அந்த அழகான கோலத்திலே அங்கே அவர் ருத்ரனாக நமக்கு அருள் புரிகின்றார். அடுத்தது வெள்ளை சாத்தி நடைபெறும். அதிலே பிரம்மனுடைய கோலத்திலே நமக்கு அருள் புரிகின்றார். அதன் பிறகு பச்சை சாத்தி நடைபெறும். அந்த பச்சை சாத்தியிலே மகாவிஷ்ணுவினுடைய கோலத்திலே அவர் அருள் புரிகின்றார். ஆக பிரம்மா, விஷ்ணு, ருத்ரனை வழிபட்ட பலன் இந்த திருச்செந்தூரிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சண்முகரை வழிபட்டாலே கிடைக்கும் என்பதனால் தான் இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு மூலஸ்தானம் போல் நாம் போற்றப்படுகின்ற சண்முகருக்கு இங்கே மிக அழகாக பன்னிரண்டு காலங்கள் வேள்விகள் செய்து அந்த கடங்கள் அற்புதமாக சேவர் கொடியோடு இங்கே முருகப்பெருமானுடைய அந்த அழகான திருக்கடங்கள் எல்லாம் ஆலயத்தை வலமாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த திருச்செந்தூர் திருத்தலத்தினுடைய அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த திருப்புகழ் முருகப்பெருமானுக்கு தற்போது விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
அம்மாவின் கனவுகளை நனவாக்கும் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் ஜூலை ஏழு முதல்.
தமிழகத்தை மீட்போம்.